ஜெண்டா, என் உயிரே உனக்கு காணிக்கையா தரேன். இந்த உலகத்தை காப்பாத்துற சக்தி எனக்கு கொடு. நீ செத்துட்டுனா இந்த உலகத்தை எப்படி காப்பாத்துவ? ஜெண்டா, நீ ஏன் பேசுறது? முந்தம் கீழே பாடுறா. உன்னையே உன்னால காப்பாத்திக்க முடியாது, இந்த உலகத்தை காப்பாத்த போறியா? அச்சி, கையை கீழே போட்டு கீழே இறங்கு. அம்மா வாங்க, ஐயா வாங்க, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அப்போ பிரியா துருத்து கொடு. எதை பிரியா துருத்து கொடுப்பா? ஊருக்கு ஒருத்தன் நம்ம கிளம்பி வந்துடுறானுங்க. குடுப்பா. இதோ பாரு, வியாபாரம் இல்லாம நானே ஈ ஓட்டுனுக்கிறேன். அப்படியே போயிடு. அடடடடடா, காட்சின்னா இதல்லவா காட்சி. மேகம் கருக்குது சிக்கி சிக்கு சிக்கி சிக்கு, மின்னல் சிரிக்குது ஜகு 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 ஜிக்கு. எவன்டா அவன் என் பொண்டாட்டிய குளிக்கிற எட்டி பார்க்கறது? என்னத்த சொல்றது, இப்பதான் ஆரம்பிச்சேன், அதுக்குள்ளேயே முடிக்க வச்சிட்டான். இதுக்குதான் சோபா தம்பி கிட்ட சோப்பா வாங்கணுன்றது. நானா ஏம தரும்னாடா எரும மாடு மேல சவாரி செய்ய விட்டுக்கிறீங்க. ஆச்சி, கீழே இறங்கு.